சாய்ராம். பாபாவின் பக்தனொருவன் தன்னை அவரின் குழந்தையாக பாவித்து பாபாவிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் எடுத்துக்கொண்டு விட்டால் பாபா அவருடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தனது குழந்தையாக ஆக்கிக் கொள்கிறார். அதாவது அவனுடைய பொறுப்புகள் யாவற்றையுமே பாபா ஏற்பார். பாபா கூறியுள்ளபடி, ஒருவன் காண்பது என்னை, என்னை மட்டுமே எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவிமடுப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை என்று கூறினார். பாபாவிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர். ஆனால் பாபாவிடம் சரணடைந்து அவரது குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர்? மனித குலத்தில் உள்ள பெருங்குறை இது. சுலபமாக அளிக்கப்படுவதை யாரும் மதிப்பதில்லை. தமது குழந்தைகளுக்கு அமானுஷ்யமான அதிசயிக்கத்தக்க உதவி பாபா அளித்த நூற்றுக்கணக்கான சம்பவங்களுக்கு பின்னரும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது. உண்மையிலேயே நீங்கள் பாபாவிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தையெனில் வேண்டியதை அளிக்க தயாராக பாபா இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். பாபாவிடம் இந்த கணமே பூரண சரணாகதி அடையுங்கள். மற்ற எல்லாவற்றையும் பாபா பார்த்து கொள்வார். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.